டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சோனாலிக்கா டிராக்டர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவிரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமனம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சோனாலிக்கால் டிஐ செவன் ஃபோர் ஃபைவ் ட்ரிபிள் ஐ மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க ஆடியோ வந்து கள்ளக்குறிச்சி ஆடியோ டிஎன் எழுபத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி வண்டியுடைய ஃபுல் நம்பர் டிஎன் எழுபத்தி ஏழு எல் ஐம்பத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு இதுதான் அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி பேப்பர் வந்து கரண்டில் வந்து இல்லைங்க டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவ்வளவலாக இருக்குது டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் டயர் போது டயர் ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க பவர் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வேண்டியதாங்க ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு மணி நேரம் வந்து ஓடி இருக்குது இந்த சோனாலிக்கா டிராக்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் கரூரில் தாங்க இருக்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க சோனாலிக்கா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய ட்ரக்கடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே